நண்பர்கள் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். போட்டித் தேர்வர்களுக்கு மிக முக்கியமான ஒரு அறிவிப்புகள் இன்றைய ஆளுநர் உரையில் இடம்பெற்றிருக்கு. மிக முக்கியமாக கவனிக்க வேண்டிய ஒரு சிறு மாறுதல்கள் இருக்குது, சரிங்களா? அதான் இந்த வீடியோவை பொறுத்த வரைக்கும். இன்றைக்கி ஆளுநர் உரையில் மிக முக்கியமாக தமிழ் வழியில் பயின்றவர்களுக்கு, அரசு பள்ளிகளில் பயின்றவர்களுக்கும் அரசு துறைக்கான வேலை வாய்ப்புகளில் முன்னுரிமை அளிக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. தமிழ் வழி படித்தவர்களுக்கு முன்னுரிமை இருபது சதவீத இடஒதுக்கீடு ஏற்கனவே இருக்குது. ஏற்கனவே இருந்த அரசாணையில் ஆரம்பத்திலேருந்தே ஒன்றாவதுலேருந்து இறுதி வரை பட்டப்படிப்பு வரை எந்த பணிக்காக கல்வி தகுதி நிர்ணயிக்கப்பட்டு இருக்கிறதோ அந்த கல்வி தகுதி வரைக்குமே முழுவதும் தமிழில் தமிழ் வழியில் படிச்சிருக்கணும் அப்படிங்கிறது முந்தைய அரசாணை, சரிங்களா? இப்போ ஆளுநர் உரையில் ஒரு மிக முக்கியமான ஒரு வரவேற்கக்கூடிய ஒரு வரிகள் வந்து இடம்பெற்றிருக்கு. இதில் தமிழ் வழியில் பயின்றவர்களுக்கும் அரசு பள்ளிகளில் பயின்றவர்களுக்கும் அரசு துறைக்கான வேலை வாய்ப்புகளில் முன்னுரிமை. அரசு பள்ளிகளில் பயின்றவர்களுக்கும் அரசு துறைக்கான வேலை வாய்ப்புகளில் முன்னுரிமை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அரசு பள்ளிகளில் பயின்றவர்களுக்கும் முன்னுரிமை அப்படின்னு சொல்லி இன்னொன்று ஆட் பண்ணியிருக்கிறாங்க, சரிங்களா? அதுதான் வந்து மிக முக்கியமான விஷயம். இது ஒரு வரவேற்கக்கூடிய ஒரு விஷயம், சரிங்களா? அடுத்ததாக இன்னொரு முக்கியமான விஷயம், தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இந்திய ஒன்றிய அரசு அலுவலகங்களில், அதாவது சொல்லப்போனால் மத்திய அரசு அலுவலகங்களில் தமிழ் நாட்டை சேர்ந்தவர்களுக்கு, தமிழ் வழியில் படித்தவர்களுக்கு முன்னுரிமை வேலை வாய்ப்புகளில் அப்படிங்கிற ஒரு இதுவும் இடம்பெற்றிருக்கு, சரிங்களா? அது இந்த இரண்டு ஒரு முக்கியமான விஷயங்கள் வந்து ஆளுநர் வழியில் மிக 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 முக்கியமான ஒரு வரவேற்புக்குரிய ஒரு செயல். மத்திய அரசு அலுவலகங்களில் வேலை வாய்ப்புகளில் தமிழர், அதாவது தமிழ்நாட்டை சார்ந்தவர்களுக்கு முன்னுரிமை வழங்கப்படணும் அப்படிங்கிற ஒரு விஷயமும், அரசு பள்ளிகளில் பயின்றவர்களுக்கும் தமிழ் வழியில் பயின்றவர்களுக்கும் அரசு துறைக்கான வேலை வாய்ப்புகளில் முன்னுரிமை அளிக்கப்படும் அப்படிங்கிறத வந்து சொல்லியிருக்காங்க, சரிங்களா? அடுத்ததாக இன்னும் சில, அதாவது ரேஷன் கார்டு பதினஞ்சு நாட்களில் கொடுக்கறது வரவேற்கக்கூடியது. இன்னும் பல முக்கியமான ஆதி திராவிட, இன்னொரு விஷயம், ஆதி திராவிட நலத்துறைகளில் இருக்கிற பணியிடங்கள்லாம் வந்து நிரப்பப்படும், முழுமையாக நிரப்பப்படும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்கிறாங்க, சரிங்களா? இதெல்லாம் மிக முக்கியமான வரவேற்கக்கூடிய ஒரு விஷயம். கடந்த ஆட்சியை பொறுத்த வரைக்கும் ஆதி திராவிட நலத்துறை ப பள்ளிகளில் மற்ற அரசு ஆசிரியர் பணிகளே கடந்த ஒரு ஏழு எட்டு ஆண்டுகளாக நிரப்பப்படல. ஆதி திராவிட நலத்துறையில் இருக்கிற பணியிடங்கள்லாம் வழக்கு தொடர்ந்து அது நிரப்பப்படாமலே அப்படியே இறுதி வரைக்கும், தேர்தல் வரைக்குமே இறுதி வரைக்குமே நிரப்பப்படாமல் அப்படியே காலம் தாழ்த்தி தள்ளி போய்கிட்டே இருந்தது, சரிங்களா?
எது எப்படி இருந்தாலும் நண்பர்களே, வெகு விரைவில் வந்து அறிவிப்புகள் மிக முக்கியமாக வெளிவரும். பழைய அரசாணைகள், அதாவது இந்த வரிகளில் மிக முக்கியமாக இன்னொரு விஷயம், தமிழ் வழியில் பயின்றவர்களுக்கும் அரசு பள்ளிகளில் பயின்றவர்களுக்கும் அரசு துறைக்கான வேலை வாய்ப்புகளில் முன்னுரிமை அளிக்கப்படும். அடுத்ததாக இந்த நோக்கத்திற்கு மாறாக கடந்த காலங்களில் பிறப்பிக்கப்பட்ட ஆணைகளை மாற்றி அமைக்கவும் ரத்து செய்யவும் தேவையான நடவடிக்கைகளை தமிழக அரசு மேற்கொள்ளும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. பாருங்கள், மிக முக்கியமான வரிகள். அதாவது தமிழ் வழியில் பயின்றவர்களுக்கும் அரசு பள்ளிகளில் பயின்றவர்களுக்கும் அரசு துறைக்கான வேலை வாய்ப்புகளில் முன்னுரிமை அளிக்கப்படும். இந்த இந்த நோக்கத்திற்காக மாறாக இந்த நோக்கத்திற்கு மாறாக கடந்த காலத்தில் பிறக்க பிறப்பிக்கப்பட்ட ஆணைகளை மாற்றி அமைக்கவும் ரத்து செய்யவும் தேவையான நடவடிக்கைகளை தமிழக அரசு மேற்கொள்ளும் அப்படின்னு போட்டிருக்கிறாங்க. கண்டிப்பாக அரசாணை ஆசிரியர் தகுதி தேர்வில் தேர்ச்சி பெற்றவர்களுக்கு இன்னொரு தேர்வு என்கிற ஒரு அரசாணை ரத்து செய்வாங்க அப்படின்னு நாம் எதிர்பார்க்கலாம், நம்பலாம். சரிங்களா? மிக முக்கியம் அதுதான். வெகு விரைவில் அந்த அரசாணை ரத்து செய்யப்பட்டு ஒரு ஆசிரியர் நியமனங்களில் புதிய நடைமுறை வெளிவரும் என்று எதிர்பார்க்கலாம். சரிங்களா? அதுதான் மிக முக்கியம். நன்றி நண்பர்களே. நம்ம சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.